பாலிவுட் சினிமாவின் முன்னணி நடிகையாக ஜொலித்து வரும் Deepika Padukone ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முன்னணி நடிகரான ரன்வீர் சிங்கை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகும் படங்கள் நடித்து வந்தார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இவருக்கு பெண் குழந்தை பிறந்தது. அதன் பிறகு சில மாதங்கள் ஓய்வுக்கு பின்னர் மீண்டும் நடிக்க வந்தார். சந்தீப் ரெட்டி வாங்கா இயக்கி வரும் ஸ்பிரிட் படத்தில் பிரபாசுக்கு ஜோடியாக Deepika Padukone கடந்த ஆண்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டார். பின்னர் திடீரென அவர் விலகினார். சந்தீப் ரெட்டி வாங்கா Deepika Padukone இடையேயான மோதலே இதற்கு காரணம் என்று பேசப்பட்டது. எட்டு மணி நேரத்துக்கு அதிகமாக வேலை செய்ய வேண்டும் என்ற விதிமுறையை எதிர்த்ததனாலேயே அவர் விலகியதாகவும் பேசப்பட்டது. இதனைத் தொடர்ந்து எட்டு மணி நேர வேலையை சினிமாவிலும் பின்பற்ற வேண்டும், நடிகைகளிடம் அதிக நேரம் வேலை வாங்கக்கூடாது என்றெல்லாம் பேசி Deepika Padukone பரபரப்பை ஏற்படுத்தினார். அவருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பிரபலங்கள் கருத்து தெரிவித்தனர். எட்டு மணி நேர வேலை விவகாரம் பெரும் விவாதத்துக்குரிய பொருளாகவும் மாறியது. பட விழாக்களுக்கு வரும் நடிகைகளிடம் எட்டு மணி நேர வேலை குறித்த கேள்விகள் தொடர்ச்சியாக எழுப்பப்பட்டன. அதன் பின்னர் பாலிவுட் சினிமாவில் நடந்த பெரிய நடிகர்கள் படங்களின் தோல்வி, போதைப் பொருட்கள் பயன்பாடு, நடிகர் நடிகைகளின் கைது, சர்ச்சை பேச்சுக்கள், பட விழாக்களில் நடந்த மோதல் என தொடர்ச்சியான நிகழ்வுகளால் இந்த விவகாரம் புஸ்வானமாகி போனது. சமீப காலமாக இதை பற்றி பேச்சுக்கள் ஓய்ந்திருந்த சூழலில் Deepika Padukone மீண்டும் பரபரப்பை பற்ற வைத்துள்ளார். சமீபத்தில் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் திரைப்படத்துறையில் எட்டு மணி நேர வேலையை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும், இதை இதை அனைவரும் ஒரு அமைப்பாக முன்னெடுக்க வேண்டும். இதன் அவசியம் பலருக்கு புரியவில்லை. எட்டு மணி நேர வேலை சட்டம் கட்டாயமாக்கப்படும் பட்சத்தில் மன உடல் ரீதியாக நடிகைகள் இன்னும் சிறப்பாக பணியாற்ற முடியும். எப்போதுமே நடிகைகளின் நிலைமை பலருக்கும் புரிவதில்லை. உலகம் இதை கவனித்து உரிய நடவடிக்கைகள் எடுத்தால் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்று அவர் பேசியுள்ளார். இதையடுத்து Deepika Padukone பேச்சு மீண்டும் விவாத பொருளாக மாறியுள்ளது. அவருக்கு மீண்டும் ஆதரவு மற்றும் எதிர்ப்பு குரல்கள் ஒலிக்க தொடங்கியுள்ளன. சமூக வலைதளங்களிலும் ரசிகர்களின் கருத்து மோதல் தொடங்கியுள்ளது. அந்த வகையில் பரபரப்பு தீயை மீண்டும் பற்ற வைத்திருக்கிறார் Deepika Padukone.